விருதுநகர் அஞ்சிறைத்தும்பி இலக்கிய அமைப்பினுடைய எஸ்.ரா நூல்கள் 100 இணையவழி நிகழ்வு. இந்நிகழ்வில் நம்மிடையே முதலாவதாக இங்கே பேச இருப்பவர் ஈரோடு நந்தா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் மேனாள் ஆங்கிலத்துறை தலைவர் முனைவர் சு.ஆ.பழனிச்சாமி ஐயா அவர்கள். ஐயா அவர்கள் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய உலக இலக்கிய பேருரையாக நிகழ்ந்து பின்பு நூல் வடிவம் பெற்ற ஹெமிங்வேயின் கிழவனும் கடலும் என்ற நூல் குறித்து பேச உள்ளார். ஐயா அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
மிக்க நன்றி, மகிழ்ச்சி. தத்துவத்தில் கீதை நாயகன், அன்பு சன்னதியில் ராதை நாயகன், பக்தியிலே கோதை நாயகன், நல்ல பண்பினிலே சீதை நாயகன், உலகம் என்னும் தேரினையே ஓடச் செய்யும் சாரதியே, காலம் என்னும் சக்கரந்தான் உன் கையில் சொல்லும் அற்புதமே என்று அந்த கண்ணபிரானை துதித்து நான் பேச ஆரம்பிக்கின்றேன். இந்த அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டம் விருதுநகர் எவ்வளவு மகிழ்ச்சியான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் பாருங்க. உலக இலக்கியங்களை கொண்டு வந்து நம் கண் முன்னால் நிறுத்துகிறார்கள். ஐயாவிடம் கொஞ்சம் தொடர்பு இல்லாமல் இருந்தேன். திடீரென அழைப்பு வந்தோடனே எனக்கு மகிழ்ச்சியாக ஆகிவிட்டது. அது எனக்கு பிடித்த தலைப்பையே நான் பேசுமாறு எடுத்திருக்கின்றேன். மிக அருமையான ஒரு தலைப்பை கொடுத்திருக்கின்றார். உலக இலக்கியங்களிலே நான் ஆங்கில பேராசிரியராக இருந்து பெரிய பேச்சாளராக தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து பல கல்லூரிகளில் ஆங்கில இலக்கியத்தை பற்றி நிறைய பேசியிருக்கின்றேன். அப்படிப்பட்ட அந்த ஆங்கில இலக்கியத்திலே எக்கச்சக்கமான எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள். பிக்ஷன், அந்த புனைவு நாவலாகட்டும் கவிதையாகட்டும், எக்கச்சக்கமான அந்த கவிஞர் பெருமக்களை பற்றியெல்லாம் பேசி வந்திருக்கின்றேன். அதில் ஒரு மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளர் இருக்கின்றார், நோபல் பரிசு வாங்கியவர். அவர் எர்னஸ்ட் ஹெமிங்வே என்ற ஆங்கில எழுத்தாளர். அவருடைய கதைகள் உலகத்திலே மிக வித்தியாசமாக அமைந்திருக்கும். மிக எளிமையான வரிகளை கொண்டு அவர் அமைப்பார். எப்பொழுதுமே அவருடைய வரிகளை பார்த்தீர்கள் என்றால் மிகச் சுருக்கமாக இருக்கும். இதைத்தான் ஆங்கில அந்த அமெரிக்க திரைப்படங்களில் கூட அவருடைய பாணியை பின்பற்றுவதாக சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட எழுத்தாளர் எர்னஸ்ட் ஹெமிங்வே அவர்களை பற்றி எஸ்.ராமகிருஷ்ணன் அவ்வளவு அழகாக சொல்கின்றார். நமக்கு ராமகிருஷ்ணன் பற்றி நமக்கெல்லாம் தெரியும். விருதுநகர் மாவட்டம் மல்லாங்கனர் கிராமத்தில் 1966 பிறந்தவர். முழுநேர எழுத்தாளரான இவர் தற்போது சென்னையில் வசிக்கின்றார். அவர் எத்தனை எழுதியிருக்கிறார் என்பதை பார்த்தால் அதை சொல்ல முடியாது, சொல்லி முடியாது, சொல்லில் அடங்காது, என்ன முடியாது, ஏட்டில் ஏறாது, அவ்வளவு எழுதியிருக்கின்றார். எப்படித்தான் அவருக்கு அவ்வளவு நேரம் கிடைக்கின்றதோ எழுதி குவித்துக் கொண்டிருக்கின்றார். நான் அவரை அடிக்கடி சந்திப்பதுண்டு. இந்த புத்தகத்தை அவர் கையாலே இலவசமாக எனக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தார். இன்று அந்த தலைப்பில் தான் நான் பேசுகின்றேன். எர்னஸ்ட் ஹெமிங்வேயை பற்றி மிக அருமையாக நமக்கு ஒரு அறிமுகத்தை கொடுக்கின்றார் எஸ்.ரா. அறியப்படாத ஹெமிங்வே என்று எழுதுகின்றார். பிறகு அவரை பற்றி ஒரு இடத்திலே பேசி அது புத்தகமாக வந்திருக்கின்றது.
ஹெமிங்வே என்ற எழுத்தாளர் மற்ற எழுத்தாளரிலிருந்து எப்படி மாறுபடுகின்றார், அவருடைய தனித்தன்மை என்ன என்பதையெல்லாம் நமக்கு தெளிவாக ஒரு புத்தகத்தில் எழுதியிருக்கின்றார். அதாவது எப்படி ஹெமிங்வேயுடைய நடையை பற்றி சொல்லும் பொழுது சிறிய வாக்கியங்களாகவும் சிறிய பத்தியாகவும் எழுத வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்திருக்கின்றார். நடந்ததை இப்போது நடப்பது போல் எழுதப்பட வேண்டும். பழமொழிகள், அறிவுரைகள், வழக்குரைந்த சொற்களை ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது. அலங்காரமான சொற்களையோ பதங்களையோ பயன்படுத்தக்கூடாது. குறைவான வார்த்தைகளில் தெளிவாக பொருள்கள் வெளிப்பட வேண்டும். சூழலை விவரிப்பதில் நுட்பமான பார்வை வேண்டும். கட்டுரையின் தொனி மிக முக்கியமானது. இதையெல்லாம் அவர் சொன்னதாக எஸ்.ராமகிருஷ்ணன் நமக்கு சொல்லுகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மட்டும்தான் எழுத வேண்டும் என்று ஹெமிங்வே ஒரு நடைமுறை வழக்கமாக கொண்டிருந்திருக்கின்றார். ஹெமிங்வே பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அவர் எழுத்தாளர் மட்டுமல்ல, வித்தியாசமான எழுத்தாளர். நம்முடைய கண்ணதாசன் எப்படி மிகுந்த மது அருந்துவாராம், அதெல்லாம் நாம் படித்திருக்கின்றோம். பெண் மோகம் கொண்டவராக இருப்பார் எல்லாமே நமக்கு தெரியும். அதே போலத்தான் ஹெமிங்வேவும் ஒரு பன்முகத்திறமை ஆளுமையாகவும் பல்வேறு விதமான ஒரு குணாதிசயம் கொண்ட மனிதராகத்தான் நமக்கு காட்சியளிக்கின்றார். இவர் ஹெமிங்வே எடுத்துக்கொண்டால் எத்தனை எத்தனை விதமாக அவர் இருந்திருக்கின்றார் பாருங்கள். நோபல் பரிசு பெற்ற இலக்கியவாதி, யுத்த நேரத்தில் செய்தி சேகரிப்பாளர், கவிஞர், குத்துச்சண்டை வீரர், காளை சண்டைக்காரர், சிங்க வேட்டையாடுபவர், திமிங்கல வேட்டையாடுபவர். எப்படி எத்தனை பண்றாரு பாருங்க, ஆச்சரியமாக இருக்கின்றது. திமிங்கல வேட்டைக்காரன், திரைப்பட கதாசிரியர், பெரும் குடிகாரர், பெண்மோகி, முடிவில்லாத பயணி, அது மட்டும் இல்லாமல் உல்லாசி, வம்பு சண்டைக்காரன், ஆவணப்பட ஆய்வாளர், புதிய மது வகைகளை அறிமுகம் செய்யும் மதுப்பிரியர் என்று ஹெமிங்வே எழுத்தில் மட்டுமில்லாது தன் வாழ்விலும் ஒரு சாகச நாயகனாகவே நடந்து கொண்டார் என்று எஸ்ரா நமக்கு சொல்லுகின்றார். அவரை பற்றி எஸ்ரா மிக விரிவாக தெளிவாக அவர் பக்கத்தில் இருந்ததைப் போலவே நமக்கு சொல்லும் பொழுது நம்ம அப்படியே உள்ளம் கவர்ந்து விடுகின்றது. அவ்வளவு அவ்வளவு நேரடியாக நமக்கு சொல்லுகின்றார். நாம் ஏதோ இது அருகில் இருந்து வரை பார்த்து கொண்டே இருப்பதை போலத்தான் நமக்கு அது இருக்கின்றது. அமெரிக்காவுடைய புனைகதை எழுத்திற்கு இரண்டு முன்னோடிகள் இருந்திருக்கிறார்கள். ஒன்று மார்க் ட்வைன், மற்றொருவர் ஹென்றி ஜேம்ஸ். எல்லாருக்கும் தெரியும், ஆங்கில இலக்கியம் படித்த அத்தனை பேருக்கும் தெரியும். ஆனால் அதிலிருந்து கூட பாருங்க, அவர்களுடைய பாணியிலே பின்பற்றி கொண்டு மிக வித்தியாசமான முறையில் எழுதியவர் தான் நம்முடைய எர்னஸ்ட் ஹெமிங்வே. ரொம்ப அருமையாக எழுதுவார். அவருடைய எழுத்துக்களை படிக்கும் பொழுது நமக்கு மிக மிக ஆச்சரியமாக இருக்கின்றது.
அவருடைய போரே உனக்கு போய் வா, போரே போய் வா என்று ஒரு கதை எழுதுகின்றார். கடலும் கிழவனும் என்று ஒரு கதை எழுதியிருக்கின்றார். ஒரு சிறிய நாவல், குறுநாவல் மாதிரிதான். கிட்டத்தட்ட 100 பக்கங்களுக்குள்ளேயே அடக்கிவிடலாம். அந்த நாவலில் மூன்றே மூன்று கதாபாத்திரங்கள். அதை பற்றி அவ்வளவு அழகாக எழுதுகின்றார். அந்த நாவல் பாருங்க, நோபல் பரிசும் வாங்கியது, விலை உயர்ந்த மதிப்பு மிகுந்த புலிட்சர் அவார்டை வாங்கியது மற்றும் பல்வேறு விருதுகளுக்கு பரிந்துரைக்கப்பட்ட ஒரு அருமையான குறுநாவல் அவர் எழுதியது. அதை அப்படியே ராமகிருஷ்ணன் நமக்கு அந்த கதையை சொல்லும் பொழுது அந்த நாவலை நாம் படிக்காதவர்கள் படிக்க கூட தேவையில்லை. அதிலிருந்தே நம்ம அந்த நாவலினுடைய அத்தனை அம்சங்களையும் கிரகித்துக் கொள்ள முடியும். இந்த நாவல் இதுவரைக்கும் 20 லட்சத்துக்கும் மேலாக விற்பனையாகியுள்ளது. 4 முறை திரைப்படமாக்கப்பட்டுள்ளது. தமிழில் இந்த நாவலுக்கு 3 மொழிபெயர்ப்புகள் இருப்பதாக நமக்கு சொல்லுகின்றார். இந்த நாவலை பற்றி குறிப்பிடும் பொழுது, ஒரு மனிதனை கொல்ல முடியும், ஆனால் அவனை வெல்ல முடியாது என்கின்ற தத்துவத்தை அழகாக விவரிக்கின்றார். A human being can be killed but cannot be defeated என்ற அந்த அருமையான வாசகத்தை நமக்கு தெளிவாக சொல்லிவிட்டு இந்த கதையை பற்றி நமக்கு சொல்லுகின்றார். இந்த கதையை அவர் எப்படி தெரிந்து கொண்டிருக்கிறார் என்றால், கியூபா நகரத்தில் சிறிது காலம் வசித்திருக்கின்றார். அப்பொழுது ஒரு வயதான மீனவனை சந்தித்திருக்கின்றார். மிகச்சிறந்த ஒரு சாதனை படைத்த மீனவன். அவர் தான் கடலுக்கு சென்ற சாகசங்களையும், எப்படி புயல் நேரங்களையும், எப்படி கொந்தளிக்கும் கடல் பரப்புகளையும், எப்படி அந்த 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 மழை விடாமல் பெய்த காலகட்டங்களிலும் அந்த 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 பாய்மர கப்பலில், அந்த அவன் சென்ற மோட்டார் கப்பலில் எல்லாம் எப்படி கஷ்டப்பட்டு கடலுக்கு நடுவில் சென்று சாகசங்கள் செய்தான் என்பதை கேட்டு அப்படியே ஆச்சரியப்பட்டு விட்டார். ஏன்னா இவருமே சாகசக்காரர் தானே. அதை கேட்டுவிட்டு எப்படியாவது இந்த அவருடைய அதை வைத்துக் கொண்டு சில விஷயங்களை தானே கற்பனையில் எழுதி ஒரு அருமையான கதையாக அதை கொண்டு வந்து விட்டார். அதுதான் கிழவனும் கடலும். இதில் மூன்றே மூன்று பாத்திரங்கள் மட்டும்தான் வருகின்றார்கள். இந்த கதையிலே மூன்றே மூன்று பாத்திரங்கள். யார் யார் என்றால், சாண்டியாகோ என்கின்ற ஒரு மீனவ கிழவன். அவருக்கு வயது, அவர் நிறைய வயதாயிடுச்சு. ரொம்ப ஒரு வயதான மனிதனாகத்தான் அவர் நமக்கு அறிமுகமாகின்றார். கிட்டத்தட்ட 70 வயதுக்கு மேல அவருக்கு ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் மீன் பிடிப்பதில் உறுதியாக இருக்கின்றார். அவருக்கு ஒரு நண்பனாக ஒரு வரக்கூடிய சிறிய பாத்திரம் மார்லின் என்ற மனோலின் என்ற ஒரு பையன். அது இல்லாமல் அவர் பிடித்த மீன் மார்லின் என்கின்ற ஒரு மிக பிரமாண்ட மீன், ஒரு 250 கிலோ உள்ள ஒரு பெரிய மீனை பிடித்து விட்டு அதை எப்படி கரை கொண்டு வருகிறார் என்பதுதான் இந்த கதை.
இந்த கதை ஆரம்பிக்கும் பொழுது சாண்டியாகோ தொடர்ந்து மீன்பிடிக்க செல்கின்றார். பல்வேறு சூழ்நிலைகளால் அவருடைய குடும்பத்தில் எல்லோரும் இறந்து விடுகிறார்கள். ஒரு தனிப்பட்ட மனிதனாகத்தான் அவர் இருக்கின்றார். வாழ்க்கையில் எல்லாம் இழந்தும் கூட ஒரு உத்வேகம் அவரை ஆட்படுத்திக் கொண்டே இருக்கின்றது. என பிரபல குத்துச்சண்டை என்றால் குத்துச்சண்டைக்காரராக அவர் இருந்திருக்கின்றார் ஒரு காலத்தில். அது இல்லாமல் இந்த பல இடங்களுக்கு சென்று வந்தவராகத்தான் அவரை பற்றி நமக்கு காட்டுகிறார். அவர் விரும்பி சென்ற இடங்களிலேயே ஆப்பிரிக்க காடுகளில் சென்று அந்த சிங்கங்களை நேரிலே பார்த்து அதை அனுபவித்திருக்கின்றார் சாண்டியாகோ. அந்த சிங்கம் என்றால் அவருக்கு உயிர். அவருடைய கனவுகளிலும் நினைவுகளிலும் அந்த சிங்கங்கள் வந்து கொண்டே இருக்கும். அவர் எப்பொழுதும் உலகிக் கொண்டே இருக்கும். அப்படி ஒரு வீர உறுதியும் மன உறுதியும். அந்த சிங்கங்களை பற்றி நினைப்பது என்றால் பாருங்க எப்படி இருக்கும். இப்ப நாமளே என்ன நினைப்போம், ஒரு ரோஜா பூவை பத்தி நான் நினைப்பேன். அவர் சிங்கங்களை பற்றி நினைக்கின்றாராம். அப்படி ஒரு உறுதியான மனம், கட்டுக்கோப்பு, ஒரு வீரம் நிறைந்த மனிதராக இருக்கின்றார். இத்தனை வயதாகி கூட பாருங்க அவருக்கு அந்த உறுதி குறையவில்லை. ஆனால் என்னமோ தெரியவில்லை, 84 நாட்களாக மீன் பிடிக்க செல்கின்றார் கடலுக்கு. அவர் நினைத்த மீன் கிடைக்கவே கிடையாது. இப்பொழுது அந்த வயதான மீனவனை பற்றி, அவரை பற்றி, அந்த கிழவரை பற்றி ரொம்ப கிண்டல் செய்கிறார்கள் சக மீனவர்கள். <laughs> உனக்கு அதிர்ஷ்டமே கிடையாது, நீ போய் இன்னும் மீன் பிடிக்க முடியுமா, நீ அந்த காலத்துல எல்லாம் பண்ண, நீ அதுக்காக இப்ப வயதாகிவிட்டது, உன்னால என்னைய செய்ய முடியும், நடுக்கடலுக்கு நீ போக முடியுமா, உன்னால என்ன செய்ய முடியும் என்று கிண்டல் பண்ணும் பொழுது, டே என்னால் செய்ய முடியும் சொல்றார். சில நேரம் மனது கூட கொஞ்சம் உடைந்து போய்விடுகின்றது. அப்பொழுதுதான் ஒரு சிறுவன் அவருடைய சாகசங்களை கேட்டு அவனை வந்து பார்க்கிறான். தாத்தா, நான் உங்களை தேடி வந்தேன், யாரடா கண்ணு நீ அப்படி கேட்கிறார். நான் மனோலின், இந்த ஊர்ல ஒரு சின்ன பையன், நீங்கள் பெரிய சாகசக்காரராமா, எத்தனையோ கொந்தளிக்கும் கடலிலே சென்று உயிரை பற்றி உயிரை பணயம் வைத்து நீங்கள் எத்தனையோ சாதனைகள் செய்ததாக நான் கேள்விப்பட்டேன். உங்களை நேரில் பார்க்க வேண்டும் என்று ரொம்ப நாளா எனக்கு ஆசை, அதனையே உங்ககிட்ட வந்த எனக்கும் அந்த திறமைகளை கற்றுக் கொடுங்களேன் என்று கேட்கிறான். தம்பி, காலங்கடந்து வந்திருக்கின்றாய், நான் வயோதிகன், எனக்கும் எல்லாம் முடிந்து விட்டது, என் குடும்பத்தில் யாருமே இல்லை, ஒரு தனியாக ஏதோ வாழ்நாளை நான் மரணமடையக்கூடாது என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றேன், தானாக வரட்டும் என்று காத்துக் கொண்டிருக்கின்றேன். ஆனாலும் எனக்கு உள்ளத்தில் உடல்தான் இளைத்து விட்டது, உடல்தான் களைத்து விட்டது, உள்ளத்தில் உறுதி குறையவே கிடையாது. அது இரும்பாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் அது ஆப்பிரிக்க சிங்கங்களை நினைத்து கற்பனை செய்து கொண்டிருக்கின்றது, அந்த சிங்கங்களோடு உழவுவதாக கனவு கண்டு கொண்டிருக்கின்றது. அப்படித்தானே நான் இருக்கிறேன்னு சொல்றார். அந்த இளைஞனுக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு. ஆனால் அவங்க பெற்றோர்கள் தடுக்கிறார்கள், நீ அந்த கிழவனிடம் பழக வேண்டாம், அவன் அதிர்ஷ்டம் இல்லாதவன், 84 நாட்கள் கடலுக்கு போய் என்னமோ நான் ஒரு லட்சியமான மணிதான் பிடிப்புன்னு சொல்லி அவன் போயிட்டு இருக்கிறான், அவன் எதையும் பிடிப்பதில்லை, அவனோடு உனக்கு என்ன சகவேசம், அவனோடு நீ பழகக்கூடாது என்று கண்டிக்கிறார்கள்.
ரொம்ப வருத்தப்படுறான், என்னடா இப்படி சொல்றாங்களே அப்படின்ட்டு யாருக்கும் தெரியாமல் திருட்டுத்தனமாக வந்து வந்து பெரியவரை கவனிக்கிறான். காப்பி வாங்கி கொண்டு வந்து கொடுப்பான். ஏதாவது அவருக்கு அந்த மீன் பிடிக்க போறதுக்கு அந்த வெயிட், அந்த இறை இருக்குமில்லங்க தூண்டில மாற்றுக்கு அதை கொண்டு வந்து கொடுப்பான். கசாப்பு கடையில போய் அதுக்காம எடுத்துட்டு வந்து திருடி கூட கொண்டு வந்து கொடுத்துருக்கிறான் பல சமயத்துல. அப்படியெல்லாம் கொடுத்தது பெரியவருக்கு ஒரு ஆதரவாக இருக்கின்றான். 84வது நாள், தாத்தா உங்களால் முடியும் தாத்தா, உங்களால் முடியாவிட்டால் வேறு யாரால் முடியும், நீங்கள் கவலைப்படாதீர்கள், இந்த முறை நீங்கள் ஒரு பெரிய மீனோடு தான் வருவீர்கள். உங்களை பழிக்கின்றார்களே, தூற்றுகின்றார்களே, விமர்சனம் செய்கின்றார்களே, அவனெல்லாம் மூக்களை விரல வச்சு உட்கார்ந்திருப்பான், நீங்க ஜெயித்து காட்டுவீர்கள், நான் சொல்றேன் தாத்தா அப்படிங்கிறான். கண்ணே, எனக்கு இப்படி என் குடும்பத்திலோட யாரும் சொல்லிடா, உனக்காகவாவது நான் சென்று இன்று பெரிய மீனோடு வருகின்றேன், இது உறுதியடா என்று சொல்லிட்டு கடலுக்கு போறார். கடலுக்குள்ள போறார், ரொம்ப தூரம் போறார், நடுக்கடலுக்கு கூட போயிட்டார். ஆனால் கூட அவர் நினைத்த மாதிரி மீன் கிடைக்கவில்லை. எல்லாம் சின்ன சின்னதா வருது, அது போறாங்கடா அப்படின்னு விட்டுறாரு. என் தகுதிக்கு நான் இது இல்லாம பிடிக்கிறது அப்படின்ட்டு ரொம்ப நேரம் காத்திருக்கின்றார். ஒரு பெரிய கரித்துண்டை, ஒரு இறைச்சியை மாட்டி பெரிய தூண்டில கீழே இறக்கி போட்டு 4 தூண்டில் வச்சிருக்கார். அதுல ஒண்ணு முக்கியமான அதுதான். அதுல வந்து ஒரு இறைச்சி துண்டை அப்படியே அதை கொத்தி கடலுக்குள்ள போட்டார். போயிட்டே இருக்குது. இந்த மோட்டார் போட் மாதிரி ஒரு வண்டி அந்த படகு போயிட்டு இருக்குது. ஒண்ணுமே இல்லை, அப்படியே போயிட்டு இருக்குது. அந்த ஆகாயத்தை பார்க்கிறார், பறவைகளோடு பேசுகிறார், பல்வேறு அந்த அலைகளோடு பேசுகிறார், தனக்குத்தானே பேசுகின்றார். அவ்வளவு ஒரு உற்சாகத்தோடு தான் போயிட்டே தான் இருக்காரு. இப்படியே வெகு நேரமாய் கிடைக்கல. என்னடா அது, இன்றைக்கும் அதிர்ஷ்டமில்லாத நாளாக போய்விடும் போல் இருக்கின்றதே, இந்த சின்ன பையன் ரொம்ப பொக்குன்னு போயிடுவானே, வருத்தப்படுவானே, அவன் என்னை நம்பி இருக்கின்றானே, பெரிய இமயமலை எவரெஸ்ட் மாதிரி என்னை நம்பி இருக்கானே, இன்றைக்கு அவன் ஏமாந்து விடுவானே என்று அவனுக்காகவாவது எனக்கு ஏதாவது மீனை கொடுக்க வேண்டும் என்று என்னென்னமோ நினைக்கிறார். இடையிடையே அந்த சிங்கங்களை பற்றிய கனவுகள், அவர் முன்னால் மட்போர் சண்டை குதிச்சண்டைக்கு போன அந்த நிகழ்ச்சி எல்லாமே ஞாபகத்துக்கு வந்து கொண்டே இருக்கின்றது. திடீர் அப்படியே நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது அப்படியே திடீர் என்று அந்த தூண்டில் வேகமாக இழுக்கப்படுகின்றது. ஆனால் பலமாக இழுக்குது. ஏதோ ஒரு பெரிய மீன் மாட்டிச்சு போல் இருக்குது. அந்த அப்படியே அந்த படகு அசைகின்றது, அப்படியும் அப்படியும் என்று ஆட்டம் கண்டு விட்டது. என்னடா இது பெரிய ஏதோ மாட்டிச்சு போல் இருக்குன்னு சொல்லி அவருக்கு கொஞ்சம் அச்சம் கூட வந்து விட்டது. பெரிய திமிங்கலங்க மாட்டிச்சு போல் இருக்குது, இது எப்படி நாம் என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி. ஆனா என்னன்னே தெரியல, பயங்கரமா இழுக்குது உள்ள. இவரும் உயிரை பிடித்துக் கொண்டு அந்த கைத்தை இழுத்து பிடித்துக் கொண்டு கப்பல் முழுகாமல் பார்த்து, கப்பல் அப்படி எங்கே எங்கும் ஆடுகின்றது. அந்த மீன் நினைத்தால் இந்த இவரையும் இந்த அந்த ஏதோ சிக்கிருக்குது பாருங்க, அது இவரையும் கொன்று விடும், அந்த கப்பலும் உடைந்து விடும். அப்படி ஒரு பயங்கரம் அது அப்படி எடையோடு அது இழுக்கின்றது. ஆனா இவர் வந்து அதுக்கு உறுதி சுதாரிச்சுக்கிட்டு அப்படியே பிடிச்சுக்கிட்டே இருக்காரு. ரொம்ப போராட்டமாக இருக்கின்றது. ரொம்ப உயிரை பணயமித்து இவரும் போராடுறார்.
இப்ப தெரிந்து கொண்டார், ஏதோ ஒரு பெரிய மீன் மாட்டி இருக்கின்றது, அது கிட்டத்தட்ட ஒரு 250 கிலோ பக்கமா இருக்கும் போல் இருக்குது. இதை எப்படி நாம் பிடிப்பது என்று, இதை பிடிக்காமல் விட முடியாது, ஆனால் இப்படி ஒரு பயங்கரமான ஒரு மீன் மாட்டிக்கொண்டது என்று வருத்தப்படுகின்றார். இப்படியும் அப்படியும் என்னென்னமோ முயற்சி பண்றார், ஒண்ணுமே தெரியல. அப்புறம் தான் அவர் சொல்றாரு, அடே நான் உன்னோட போராட விரும்பவில்லை, உன்னை கொன்று விடுவேன். ஆனா கண்ணுக்கு தெரியாத எதிரியாக நீ இருக்கின்றாயே, கண்ணுக்கு தெரியாத எதிரியோடு போராட எனக்கு பழக்கம் இல்லையடா, நான் சிங்கங்களையே போராடி வென்றவன், உன்னை எப்படி நான் என்ன செய்யட்டும், தயவுசெய்து உன்னோட உருவத்தை காட்டுன்னு சொல்லிட்டே இருக்காரு. அதுவும் திடீரென்று அப்படியே மேல வருகின்றது. அந்த திரைப்படத்தில் பார்த்தா நமக்கு அப்படியே ஆச்சரியமா இருக்கும். வந்து பார்த்தால் அடேங்க அப்பா, இதுவா மார்லின், இந்த படகை விட பெருசா இருக்குது அப்படி சொல்லிட்டு, இருந்தாலும் நான் விடமாட்டேன், நீ என்கிட்ட வந்திருக்க, நீ இன்னைக்கு எனக்கு நீதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி அதோடு பேசிட்டே இருக்காரு. அதை பண்றாரு, இதை பண்றாரு, அது கடலுக்குள்ள இழுக்குது, இவர் கரைக்கு இழுக்கிறாரு, கடலுக்குள்ள இழுக்குது, இவர் வந்து கப்பல போட்டை பாதுகாக்கிறதுக்காக இழுக்கிறாரு. இப்படியே ஒரு சண்டை நடந்து கொண்டே இருக்கின்றது. கடைசியிலே அந்த மீன் எங்கெல்லாம் இழுத்து போகின்றது, இந்த படகும் போய்கொண்டே இருக்கின்றது. இவரும் அதை சுதாரித்துக் கொண்டு கவனமாக போய்கொண்டிருக்கிறார். இல்லைனால் படகு முடியும். கையெல்லாம் அப்படியே ரத்தம் ஆயிடுச்சு, அந்த கையில இழுத்து இழுத்து எல்லாம் ரத்தம் ஆயிடுச்சு. ரத்தமாகும் பொழுது அப்படியே மேல வந்து உப்பு தண்ணி எடுத்து இறைச்சிக்கிறார். இது வெறி வெறி வரட்டும் அப்படின்ட்டு அப்படியே எரியுது உடம்பெல்லாம். மீன் இழுக்குது, இவர் இழுக்கிறாரு, பெரிய ஜீவமரண போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. கடைசியா பாருங்க, அந்த மீன் சோர்ந்து விட்டது. இந்த நேரம் தானே சரியான நேரம்னு சொல்லி அப்படி ஒரே அடியா அடிச்ச ஒரு ஈட்டி எடுத்து குத்தி கொன்றாரு. கொன்று அதை கொன்னுட்டு வருத்தமோட படுறாரு. எனக்கு சமமான எதிரியாக இருந்தவனை கொன்னுட்டுனாடா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு அதை கஷ்டப்பட்டு, எவ்வளவு கஷ்டம் என்று அதை என்ன ஹெமிங்வே தான் சொல்ல முடியும், அது S.Ramakrishnan தான் நம்ம சொல்ல முடியும், நாம சொல்ல முடியாது. அது அப்படி கடினமாக உழைத்து அதை இழுத்து வந்து கட்டி விடுகிறார். பார்த்தா இன்னொரு படகை கட்டி வச்ச மாதிரி இருக்கு, இந்த அதை விட நீளமா இருக்குது. இப்படியே இப்படியே வெகு நேரம் ஜீவ மரணம் போராட்டம் நடத்தி எப்படியோ அதை கொண்டு வருகின்றார். கடை இப்போ கரையை நோக்கி திரும்பி போயிட்டு ரொம்ப தூரம் வந்துட்டார். இது நடுக்கடலா சிக்கிருக்குது, ரொம்ப தூரம் வந்துட்டார். இப்ப கரையை நோக்கி போகும் பொழுது இந்த ரத்த வாடை தெரிந்து அதுல இருந்து ரத்தம் ஒழுதிட்டே இருக்குது. சுறாக்கள், பயங்கரமான சுறாக்கள், அப்படின்னு நினைத்து பார்க்க முடியாத வலிமை கொண்ட சுறாக்கள், பேய் சுறாக்கள் வந்து அப்படியே கடிக்குங்க. இவரு அதையெல்லாம் அடிக்கிறாரு, நொறுக்கிறாரு, போட்டை போட்டு அலக்கழிக்குது. இந்த மீனை கொத்தி கொத்தி அதெல்லாம் திங்குது. மீன் செத்து போச்சு, மாலில் கட்டி வச்சிருக்காங்க, அதை கொத்தி கொத்தி திங்குது. வெகு மீனக வெகு வெறும் வெறும் போராடுறாரு, அவைகளும் கடித்துக் கொண்டே இருக்கின்றன, எல்லாம் கடி தின்று விட்டன. எப்படியோ சுதாரித்துக் கொண்டு கடைசியாக கரைக்கு வந்து சேர்ந்தார். கரைக்கு வந்த உடனே களைச்சு போயிட்டாருங்க. ரொம்ப 3 நாளா உள்ள போராடி இருக்காரு. அப்ப தண்ணீர் இல்லாமல் உணவெல்லாம் தீர்ந்து போச்சு, படகு கொட்டி இருக்கும் உணவும் தண்ணிக்குள்ள வந்துருச்சு. அப்படியே சோர்ந்து போன மனிதனாக வருகின்றார். அது அவ்வளவு அழகாக இங்கே சொல்லியிருப்பார். வந்து அப்படியே போய் அது அவருடைய அப்படியே தடுமாறி நடந்து போய் இந்த போட்டை அப்படியே கடலோரத்திலே போட்டு அவரு போய் படுத்துக்கார். இந்த பையன் ஓடி வரா, தாத்தா நீங்க ஜெயிச்சிட்டீங்க தாத்தா, உலகமே உங்களை கொண்டாடுகின்றது. எப்படி பிடிச்சீங்க, இவ்வளவு பெரிய மீனை பிடிச்சிருக்கீங்களே, எல்லாமே அரிச்சு எலும்பு கூட தான் அதுல இருக்குது, இருந்தால் கூட இந்த அமெரிக்காவே உங்களை வியந்து பார்த்து கொண்டிருக்கின்றது. தாத்தா எப்படி தாத்தா இப்படி செஞ்சீங்க நீ சொல்லி வந்து அவருக்கு வந்து ஒரு சூடான காப்பியை கொண்டாந்து வாயில் ஊத்துறான். அப்படியே மகிழ்ச்சியாக அதை குடிக்கிறார். குடித்து கொண்டு, கண்ணே எவ்வளவுடா கஷ்டப்பட்டு விட்டேன்டா அப்படின்னு சொல்லி மெதுவா சொல்லிட்டு, என்னடா சாதனை, உலகத்துல சாதனைங்கிறதெல்லாம் இதெல்லாம் சின்ன விஷயம்டா எனக்கு அப்படி சொல்லிட்டு மறுபடி கண்ணை மூடி தூங்க ஆரம்பிச்சாரு. இந்த நாவல் முடிந்து விடுகின்றது. இவ்வளவுதான் கதை. இப்போ சொல்றாரு பாருங்க எஸ்ரா, ஒரு மனிதனை நம்ம வந்து கொல்ல முடியும். பகத்சிங்க கூட கொன்னாங்க. ஆனால் அவர் ஐயா முடிச்சுக்கிறேன், அவன் விதைத்த அந்த வீரமான விதை இருக்கிறது பாருங்க, அது முளைத்து ஒரு விடுதலைக்கே வழிவகுத்து கொடுத்தது. யாரும் மறக்க முடியுமா? இலக்கியம் நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கின்றது. தாமஸ் பெயின் என்பவருடைய ஒரு சின்ன புத்தகம், காமன் சென்ஸ் புத்தகம், அமெரிக்க சுதந்திரத்துக்கு வழிவகுத்தது. இதுல இலக்கியங்களை படித்தால் நமக்கு தெரியும். எனவே இப்படிப்பட்ட ஒரு மனித சாகசத்தை விவரிக்கக்கூடிய அருமையான கடலும் கிழவனும் என்ற அந்த நூலை பற்றி எஸ்ரா நமக்கு ஒரு கண்ணாடி போல காட்டுகின்றார், தெல்ல தெளிவாக காட்டுகின்றார், திறந்து காட்டுகிறார். அந்த நூலை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்த வினோத்தையா அவர்களுக்கு நான் அவருடைய பாதங்களை தொட்டு வணங்குகின்றேன். அவ்வளவு மகிழ்ச்சியாக எனக்கு இருக்கின்றது. வணக்கம் ஐயா, நன்றி. என்னுடைய குறைகள் இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள்.
ஐயா, மிக அழகாக ஒரு நேர்த்தியாக, இன்னும் சொல்ல போனால் அந்த உணர்ச்சி மிக்க பேச்சோடு ஐயா அவர்கள் அந்த நாவலை எடுத்துரைத்து பேசினார்கள். அழகாக அந்த எர்னஸ்ட் ஹெமிங்வேயை பற்றி குறிப்புகள் எல்லாம் எஸ்ரா அவர்களும் கூறியிருப்பார். ஐயா அவர்கள் அந்த நூலோடு தோய்ந்து மிக அழகாகவே எடுத்துரைத்து பேசினார். பழனிசாமி ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்க ஐயா.